வந்து வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட கிச்சனை நான் வந்து காட்ட போகிறேன்.
ஸோ நேற்றைய தினம் நான்
அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் போய் வீட்டு பொருட்கள் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே படிப்படியாக வரும்.
ஆர்டர் பண்ணலாம் வேணாம்.
வந்து கிச்சனோட அமைப்பு வந்து நான் தான் வந்து ஃபோனில் வந்து இறக்கி கொடுத்தேன். இதுக்கு வந்து ஒரு அந்த என்னன்னு சொல்கிற அந்த சமையல் பொருட்கள் மாதிரி அந்த அதாவது அந்த அந்த மணிக்கடைகள், அந்த கடை, மணிக்கடையில் இல்லை, அந்த கடையில் இதுவும் வந்து சொல்லணும்.
மணி கடையில் கொண்டு வந்து போடுறார் அப்படியே.
இந்த கிஃப்டை வந்து எனக்கு யார் தந்தேன், என்னுடைய கேஸ் எனக்கு இனிமே வந்து பாவிக்கல, புது கேஸ் எப்படி.
யார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. சொல்லுங்க பேரு.
வசந்த்.
வசந்த். அதாவது வசந்த் என்னோட சேர்ந்து தான் வீடியோ எடுக்கிறது. இன்றைக்கு வந்து வசந்த் வீடியோ எடுக்கல, என்ன வீடியோ எடுக்கல இல்லை, என்னோட சேர்ந்து கதைக்கல. அதாவது வசந்த் தான் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன் சார்.
ஓ
அப்போ நான் தான் இன்றைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே ஒரு நாய் கூட்டாங்க தெரியுமோ? வேற என்ன அந்த சொல்கிறதில்ல, கொஞ்சம் நாய் சீசன் உண்டு. நான் இப்போ நாய் சீசன் போல இருக்குது.
ஓ
ரோட் ரோட்டாக ஒரு நாய் எல்லாம் ஒரு சவுண்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு திரும்ப கட் பண்ணி திரும்ப நாயை கலைச்சிட்டு வந்து தான் வீடியோ திரும்ப எடுக்கிறோம்.
ம்.
என்ன
ஸோ ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு வீடியோவில் செய்யணும்னு தான் விருப்பம். ஆனால் தற்சமயம் ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு தேவை.
ஒரு இருக்கிற சரியா?
ஒரு ஆள்
இப்போ அதோட வந்து இப்போ என்ன நேரம் இப்போ வீடியோ எடுக்கிறோம் சரியா?
8 மணியை தாண்டிட்டு, இரவு 8 மணியை தாண்டிட்டு.
8 மணி, இரவு 8 மணியை தாண்டி தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பகல் வந்து எடுக்கலாமல் போயிட்டு கொஞ்சம் என்ன தம்பிக்குட்டியும் வந்து முழிப்பு தெரியா தம்பிக்குட்டியை பார்க்கணும்.
ம்
இப்போ வீடியோவில் கொஞ்சம் எடுக்க வரும், கொஞ்சம் குழப்படி செய்கிறேன்னா சில ஒழும்பு வேறு எதாவது சமைக்கணும் அப்படி இப்படின்ட்டு சமைக்கணும் மட்டும் எல்லாம் போய் சொல்லி போட்டது இல்லைடாக்கல.
ம்
சமைக்கிறேன்னா சும்மா சமைக்கிறேன், வழியாக வச்சு தான் சமைக்கிறேன். இப்போ சமைக்கிறேன்றதை அப்போ எல்லாம் செய்கிறது.
ம். ஆனால் இன்றைக்கு சமைக்கல.
அப்படியே சமைக்கலோ சரியோ, அது சும்மா சொல்ல வர பேச்சுக்கு அடிச்சு விட்றான் ஒரு ஃப்ளோவில்.
ம் ம்.
அப்போ இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட கிச்சனை நான் வந்து காட்ட போகிறேன்.
ஸோ நேற்றைய தினம் நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் கிச்சனுக்கு வந்து பால் காய்ச்சி ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோம் நாளைக்குன்னு சொல்லி.
அதாவது வந்து
அப்போ பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி எங்களுடைய கிச்சன் டூர்ன்னு சொல்லி இன்றைக்கு போடுவோம்னு சொல்லி அனு ஆசைப்பட்டு.
ஆசைப்பட்டது. ஏன்னாடா வந்து நான் விரும்பி கட்டின கிச்சன், ஓப்பன் கிச்சன். முதல்ல எங்களோட கிச்சன் வந்து நார்மலான ஒரு கிச்சன் கதவு போட்டு தான் இருந்தது. அப்போ நான் இப்படி ஒரு வீடு கட்டேக்கா ஓப்பன் கிச்சன் தான் இப்போ மாடல்னு சொல்லிச்சுன்னா, அப்போ வெளிநாட்டு சொன்ன குடைச்சி ஓப்பன் கிச்சன் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த மாடலையும் வந்து ஃபோனில் தான் இறக்கிறான். இறக்கி வெளிநாட்டை கொடுத்தேன்னா அதே மாதிரி செய்து தந்தவர்.
ஸோ இன்னும் முழுமையாக முடியல, அதுதான் சரியான ஒரு கவலை உண்டு என்ன.
முடியலை, அதுதானே சரியான அது ஒரு கொஞ்சம் ஒரு தாக்கம் தான். என்ன செய்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் இருக்குது. அது கிச்சனுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன வேலை என்னென்ன இதுண்டு. நான் தான் அந்த கிச்சனுக்குரிய பொருட்கள் எல்லாமே செலக்ட் பண்ணி நான் என்ன சார்
ஸோ ஓ மற்றது வந்து இது வரைக்கும் பால் காய்ச்சாமல் கிச்சனுக்கு நாங்கள் எதுவுமே சமைக்க ஆரம்பிக்கலை.
சமைக்கலை.
ஸோ எங்களுடைய கார் பார்க்கிங்க்கெலாம் சமையல் நடந்து கொண்டு இருக்குது.
சமையல் நடக்கிறது. அதை மேசையில வச்சுட்டு கேஸ் அடுப்பு அதில் அங்கே அதில் அப்படியே வச்சுட்டு காட்ட போகிறீங்களா?
ஓ ஓ மற்றது வந்து வெளியில் வந்து சரியான காற்று, அப்போ முறைக்கு வந்து வக்கேலும் பிடிக்கிறது இல்லை. ஸோ இப்போ வந்து பாருங்கள் இந்த மாதிரி காற்று அடிக்குது.
நல்லா காட்டு
ஓ சரியான காற்றும். அப்போ நாங்கள் வந்து வேலைக்கு பால் காய்ச்சுவோம்னு சொல்லி போட்டு நாளைய தினம் காய்ச்ச போகிறோமே.
காய்ச்ச போகிறோம். அதுக்கு முன்னே வந்து நாங்கள் அந்த ஓப்பன் கிச்சன் டூராக இதாக போடுவோம் மண்டி போட்டு வசந்த் சொன்னோம் நோமன்னு சொல்லிச்சு வசந்த். அப்போ அதை தான் இந்த வீடியோ பதிவு செய்ய போகிறோம்னு சார்.
ஓ
அதாவது எங்களோட சமையல் ரெண்டாவது சமையல் அடுப்பை காட்ட போகிறீங்களா?
ஸோ ரெண்டாவது சமையல் அடுப்பு எங்கே இருக்கிறது? இதோ என்னுடைய பார்க்கிங்கிலே இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு நாங்கள் சமைக்கிறது. நாளையிலேருந்து இண்டையிலேருந்து விடுதலை. ஸோ இது எங்களுடைய பழைய அடுப்பு, பெயிண்ட் எல்லாம் பிரிண்ட் இருக்குது. ஸோ ஆனால் வேலை செய்யும் பழைய அடுப்பு.
நல்ல அடுப்பு வேலை செய்யுங்கண்ணா
ஓ அதான் இந்த அடுப்பு தான் இவ்வளோ நாள் நாங்கள் பாவிச்சு நாங்கள். இனி வந்து புது அடுப்பு எடுத்தாச்சு. ஸோ இனி நாளையிலேருந்து புது அடுப்பு தான் எங்களுடைய கிச்சனுக்குள்ளே இருக்க போகுது.
இருக்க போகிறது. அதாவது இந்த அடுப்பு நல்ல அடுப்பு. முதல் ஒரு அடுப்பு தனிமையாக வேலை செய்து கொண்டிருந்தது. அப்புறம் வந்து அவன் அண்ணா வந்து மற்ற அடுப்பையும் திருத்தி தந்தவர் வேலை செய்யும்.
ஸோ இந்த அடுப்பில் வந்து நாங்கள் சமைச்சு போட்டு உடனே சிலிண்டரை காட்டி கொண்டே உள்ளுக்கு வைக்கிறது.
கலட்டி கொண்டு வீட்டை வைக்கிறது உள்ளுக்கு. ஏன்னா இப்போ என்ன வழியால் சிலிண்டர் இருக்கிறது உள்ளுக்கு கொண்டு கழட்டி கொண்டு வைப்போம். ஓகே, இப்போ வந்து எங்கள் ஓப்பன் கிச்சனை நாங்கள் போய் காட்டுவோம் காட்டுவோமே.
ஓ அதுக்கு தான் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ஸோ மற்றது வந்து நிறைய நாள் ஆயிட்டு, நிறைய நாளுன்றதை விட நிறைய 42 43 நாள் ஆயிட்டுது எங்களுடைய ஏஞ்சல் வியூவில் வந்து வீடியோ பதிவு செய்து.
வீடியோ போட்டு
ஸோ ஏஞ்சல் வியூவிலையும் வந்து புது உறவுகள்னு சொல்லி நிறைய பேர் இருந்திருப்பாங்க எங்களுடைய வீடியோவை எதிர்பார்த்து கொண்டு. ஸோ அவங்களுக்காக ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பதிவு செய்துட்டோம் அணுவிளக்கில். ஸோ தெரியாதவங்க அதில் போய் பார்த்து கொள்ளலாம். ஸோ இன்றையிலேருந்து வழமை போல் வீடியோ எங்களுடைய Angel view சேனலில் வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கும். ரெண்டு சேனல்லையும் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கும்.
நீங்கள் தொடர்ச்சியாக
நேற்றும் அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கொமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க.
உண்மையிலேயே படிக்க ஒரு சரியான ஒரு ஆசையாக இருந்துச்சு என்ன.
சந்தோஷமாக தானா?
ஸோ இவ்வளோ நாளும் எத்தனை பேரை மிஸ் பண்ணியிருக்கோம்ன்றதை நேற்றைய தினம் கொமெண்டில் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஓ
ஸோ இது வரைக்கும் கொமெண்டுகள் வந்தவொடனே தான் இருக்கும். உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். மற்றது அவங்க போட்ட கொமெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் இருக்குது. என்று சொன்னால் ஃபோன் வந்து இல்லாத பட்சத்தில் சரியான ஒரு அப்செட் ஏன்னா.
ஓ அதுதான் கண்டிப்பாக
ஸோ அதால் வந்து ரிப்ளை பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கொமெண்ட்டை பண்ணுங்கள். நாங்கள் ஃபோன் கையில் வந்தால் அப்புறம் கட்டாயம்
ரிப்ளை பண்ணுவோம்.
ரிப்ளை பண்ணுவோம் என்ன.
ஓகே, இப்போ வந்து நான் கிச்சன் டூர் போட போகிறேன்.
ஓகே, அப்போ இப்போ என்ன செய்வோம்?
போட்டுட்டு அடுத்த கட்டு ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிய எங்களோட வீடு எப்படி அமைப்பா எல்லாம் முடிஞ்சன்றதும் ஒரு வீடியோவை பதிவு செய்வோம் என்ன கண்டிப்பாக.
ஓ மற்றது வந்து அனு வந்து நேற்றைய தினம் ஒரு பொருள் ஒன்று ஆர்டர் பண்ணினேன், அதை எடுத்த நீங்களே என்ன. ஸோ அந்த பொருளையும் கட்டாயம் நான் காட்டியே ஆகணும்.
அது கிச்சனுக்கு
காலம் போகிற போக்கில் அணு என்ன மாதிரியெல்லாம் இங்கேருந்து விளையாடுதுன்றதை நீங்களும் இந்த வீடியோவின் மூலம் பார்த்து கொள்ளுங்க என்று சொன்னால் நேற்றைய தினம் ஒரு 1:30 போல் ஒரு பொருள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண பொருள்னு சொல்லி வந்துச்சு.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ண.
அப்போ கோல் வேறு நான் தான் அட்டன் பண்ணி கதைச்சேன். அப்போ கதைக்க அண்ணா அப்படி பார்சல் ஏதோ உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி கேட்க, நான் சொன்னேன் எந்த கொரியர், எங்கேருந்து வெளிநாட்டில் எங்கேருந்து வந்தான்னு சொல்லி கேட்க, இல்லை இந்த வீட்டிலேருந்து தான் நான் ஆர்டர் பண்ணினவங்கன்னு சொல்லி சொல்ல, அப்போ நான் சொன்னேன் நாங்கள் ஆர்டர் பண்ண இல்லைன்னு சொல்லி போட்டு ஆனால் பின்னுக்கு சட்டியான கலை கொண்டு இருந்துச்சு. பின்னுக்கு போய் கேட்டேன், நீங்கள் எது ஆர்டர் பண்ணீங்கன்னு கேட்க, ஆனால் என்ன சொன்ன நீங்கள்?
ஓ ஆர்டர் பண்ணிடலான்ட்டு ரெண்டு பொருள் வந்து ஆர்டர் பண்ணால் ஒன்று வந்துட்டு இன்னொன்று வேற இருக்குது. அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் போய் வீட்டு பொருட்கள் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே படிப்படியாக வரும் வந்து அதில் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
ஆர்டர் பண்ணலாமா?
என்னென்ன வீட்டு பொருள் தேவைன்றாலும் அதை வந்து ஓப்பன் கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் மாடல் மாடல் பொருளாக வைக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தேன்னா அதில் இருந்துச்சு.
ஓ, ஆனால் கணவனுக்கு தெரியாமல் ஆர்டர் பண்ணாதீங்க.
அது வந்து நீங்கள் முதல் விட மாட்டீங்களண்டு
கணவன் இல்லை காசு கொடுக்கணும் ப்ரோ.
அதுதான். அப்போ அதுக்காக நான் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன் அந்த பொருளை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஓப்பன் கிச்சனுக்கு போவோம். என்ன சார் லைட் போடலாம் சார்?
அப்படியே போமாங்க. எங்கே போடுங்க கொண்டு போய்.
ஓப்பன் கிச்சனுக்கு லைட்டை போட்டுட்டேன் நான் போய் நாங்கள் அப்படி ஓப்பன் கிச்சனுக்கு போவோம்.
ஓ,
லைட்டும் போட்ட வழி ஒரு சில லைட்டுகள் வந்து
ஸோ லைட்டு வந்து கொரடோலுக்கு மட்டும்தான் போட்டு கிடக்கு இன்னும்.
ஏன் தொங்க விட்டு கிடக்கு
அது வந்து நாங்கள் பெயிண்ட் அடித்தது, மற்றது அந்த லைட்டு சிஸ்டம் வந்து கீழே வர போகுது, அந்த பாக்ஸில் வரும், பெட்டியில் வருமோ.
எதுக்குள்ள அந்த பொட்டியில் வருதுண்ணா. ஓகே
அப்போ என்ன
சரி, ஓகே, இதுதான் வந்து என்னுடைய ஓப்பன் கிச்சன். ஏன்னா நான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஓப்பன் கிச்சன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் அமைப்பு வந்து நான் தான் வந்து ஃபோனில் வந்து இறக்கி கொடுத்தேன். நான் இறக்கி கொடுக்க எனக்கு ஓப்பன் கிச்சன் என்ற மாடலுக்கு இப்படி 1 2 3 4 ஓட்டை வரும். என்ன ஓ 4 ஓட்டை வந்து அதுக்குள்ளே வந்து கண்ணாடி அடிக்கணும்.
4 ஓட்டை வரும்.
ஆமாம், நான் அந்த ஓ கண்ணாடி அதான் நான் அந்த படத்தில் அப்படி தான் நான் பார்த்தேன்.
கண்ணாடி அடிக்கிறது தான் நான் பிளான் பண்ணேன், உங்களுக்கு தெரியும் தானே.
அந்த அது வந்து எல்லாத்துக்கும் கண்ணாடி அடித்து வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து ஒரு அந்த என்னன்னு சொல்கிற அந்த சமையல் பொருட்கள் மாதிரி அந்த அதாவது அந்த அந்த மணிக்கடைகள் அந்த கடை மணிக்கடையில் இல்லை, அந்த கடையில் அந்த டிசைன்கள் விற்கிறது இல்லை, சும்மா அந்த வடிவான வடிவான பொம்மை ஐட்டங்கள் அப்படி இப்படி அது வைக்கிறது.
மணி கடையில் கொண்டு வந்து போடுறது.
அப்போ அதை ரெண்டு மூணு போய் வாங்கல. ஏனெண்டா இப்போ வர்ற ஒரு கொடியேறிட்டு அப்போ அதுக்கு அந்த பட்டு சித்தத்துக்கு போனால் கொஞ்சம் மணிவாக எடுக்கலாம்.
ஓ, ஸோ இங்கே பாருங்க, முதல் ஓட்டைக்கானு வந்து இதுக்குள்ள ஒரு பூ மரம் ஒன்று வைத்து கிடக்கு. அப்படியே
இதுவும் வந்து சொல்லணும். இந்த கிஃப்டை வந்து எனக்கு யார் தந்தேன், அதாவது நான் வந்து தம்பி விட்ட கேட்க வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து இதுவும் சென்று போத்தலும் ஏஞ்சம்மாவுக்கு வந்து புழுவேன் பாக்கெட்டும் தந்தவா.
யார் தந்தது?
அவள் தந்துட்டு ஒரு குட்டி பேக்கெலாம் தந்தவா. தந்துட்டு சொன்னா, அனு நீங்கள் ஒருக்கா வீடியோவில் சொன்னீங்களா எனக்கு குட்டி குட்டி பொருளாண்டா விருப்பம்ண்டு. அப்போ அதுக்கு அவள் குட்டி குட்டி பொருளாக எனக்கு வேணும் தந்துருக்குறா. உண்மையாகவே நல்ல வடிவா க்யூட்டாக இருக்கல, நான் பார்க்க நல்லா இருக்குது. உண்மையாக பிடிச்சிருந்துச்சு அந்த அக்கா தந்தது. அப்போ சரின்னு சொல்லி பண்ணிட்டு கருப்பு இது தானே வெள்ளை வச்சு விட்டா வடிவாக இருக்குமெண்டு இதுவும் வச்சேன் நான். இதுகளெல்லாம் வீட்டை கிடந்த பொருளை தான் சும்மா இப்போதைக்கு வச்சிருக்கிறேன்.
இப்போதைக்கு வச்சு கிடக்கு.
ஏனண்டா எனக்கு உண்மையாகவே வீடு வாசலை வந்து நீட்டாக வச்சிருக்கிறேன். அலங்கார பொருட்கள் வச்சு பார்க்குறேன்னா நல்ல விருப்பம். ஏன்னா உண்மையாக விருப்பம்.
சும்மா சொல்றியல்.
அது மட்டும் இல்லை, இந்த பொட்டி இருக்குது, இப்படி பொட்டி, இந்த பொட்டிக்கும் வந்து அந்த அந்த வடிவான வடிவான
ம். பப் லைட், பப் லைட்,
சோலாம்போல் வந்து பூட்ட போகிறேன்.
அதான் அந்த பப் லைட் பப்புகளில் தூங்க முடியணும்.
தெரியல, அது அந்த பப்புளைட்டுகள் வாங்கி பூட்டணும். அது வந்து இதில் வந்து என்ன சிஸ்டம் வந்து இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இதில் வச்சு தான் வந்து சமைக்கிறதா.
ஸோ இதில் வச்சு சமைக்கிறேன் இல்லை, இதில் வச்சு சாப்பிட்றது போல. இதில் வந்து ரெண்டு ஸ்டூல் வச்சு சாப்பிட்றது சமையல் முடிய.
சாப்பிட்றது நான் சரி சமைக்கலாமாங்க,
ஆனால் நான் பிளான் பண்ணது இதில் வச்சு சமைச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி.
நல்லா இருக்குமான்னு தான்.
ஏன்னு சொன்னால் நீங்கள் அங்கே டிவி போட்டால் பார்த்து கொண்டு நின்று பழுதாக்கலாம் இல்லோ, சமைச்சு தரலாம் இல்லை, அதுக்காக தான், வேறு ரெண்டு காயம் இல்லை.
சாப்பாடெல்லாம் தான் கறிக்கி விட சரி கறிக்கி
ஏன்னாம்மா
எனக்கு வந்து உண்மையாக கருப்பு வந்து நல்லா விருப்பம். அதிலேயே தான் இந்த கருப்புல மாவுல வந்து செலக்ட் பண்ணாங்களே இந்த குட்டி. அப்போ வந்து இது கரண்டம்மா. அப்போ இதுக்கு வந்து சமைப்பம் வந்து தான் நான் என்னம்மா இருக்க போகிறீங்களா இருத்தி வரணும்மா.
அம்மா இருக்கு.
இதில் வந்து நான் கேஸ் அடுப்பு வச்சு பார்த்தேன். ரெண்டு சைடோட வந்து நல்லா காற்றடிக்குது. காற்றடிக்க ஒன்றும் செய்யலாம் அன்றைக்கு போட்டு நாங்கள் வந்து இப்படி ஒரு ஐட்டத்தில் வச்சுருக்கோம் இந்த ஷேப்பில். மற்றது வந்து இன்னும் பாவிக்கல தானே கிச்சனுக்கு கொண்டும். அப்போ ஏன் வெளிப்படையாக இப்போ இதில் வைப்பான்னு போட்டு ஒதுக்குப்புறமாக கொண்டு வந்து கேஸ் அடுப்பை கொண்டு வந்து வச்சு நான் வாங்க உள்ளுக்கு வாங்க அப்படியே. அப்போ வந்து இது என்ன கேட்டில் மாவுல, அதாவது வந்து எல்லா கூடுதலாக நான் அந்த ஃபோனுகளில் அடிச்சு அடிச்சு பார்க்கணும்.
கேட்டுமா
அந்த கேட்டில் மாவுல கூடுதலாக எல்லாரும் கிச்சனுக்கு வைக்கிறது. அப்போ அதிலேயே தான் இந்த வெள்ளையில் நான் வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன, இந்த சைட் ஃபுல்லாக கருப்பு வைக்க போகிறோம்ல, அப்போ அதுக்காக வெள்ளை. மற்ற என்ன இந்த மேலே வந்து வெள்ளையாக இருக்குது, மாவுள் ஒன்று வைக்கிறேன்.
வெள்ளையா இருக்கண்டு சிவ.
அதுக்கு வந்து ஃபுல்லாக கருப்பு கபர்ட் வரும். என்ன அந்த என்ன பேர் பேண்டி கபர்டு, அந்த கபர்ட் வரும்.
ம் ம்.
அப்போ இன்னும் அதில் வந்து அடிக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா இது என்ன வந்து
ப்ளக்ஸு. ஸோ கிச்சனுக்கே ஒன்றுமே வயரிங் எல்லாம் ஃபுல்லாக முடியலை.
வயரிங் வேலை வந்து ஃபுல்லாக முடியலை.
ஸோ இன்னும் ம்.
இது வந்து அந்த பிளக்குகள் கொழுவுறாக்கு என்ன மிச்சி எல்லா இதுகள் வந்து கொழுவுறாக்கு. மற்ற தட்டையை பாருங்க ஃபுல்லாக கருப்பு தானே அப்படியே. இந்த மாவுல வந்து நல்ல ஜொலிப்பு.
ஸோ இந்த மாவுள் வந்து நாங்கள் ஒட்டி கொண்டிருக்கே மாவுள் வந்து
இது சாமான்.
ஓ
கடையில் முடிஞ்சுது. ஸோ முடிஞ்ச பட்சத்தில்
இந்த மாவுல நான்
இது சாமான்.
தட்டுகளுக்கெல்லாம் இங்கே இந்த தட்டுகளுக்கெல்லாம் கருப்பு மாவுள் ஒட்ட முடியாமல் போயிட்டு, ஸோ அந்த மாவுள்லாம் தேவைன்றதுக்காக தேடி தேடி திரிஞ்சால் மறுபடியுமே இல்லை.
ஓ ம்
மாவுக்கு
ஓ மாவுள் அப்போ இதுதான் வந்து என்னுடைய கேஸ் அடுப்பு. இனிமே வந்து பாவிக்கலை, புது கேஸ் எப்படி சொல்லுது.
புடுக்க.
அதாவது வந்து எங்களை விட்டு எல்லாரும் சொன்னேன், மனு வந்து மாவுளில் வந்து கேஸ் அடுப்பு எடுக்காதேன்னு சொன்னேன். நம்ம ஏனண்டா இது வந்து கொஞ்சம் சூடாகினா வெடிச்சிருமாம்.
ம்.
அது வந்து நிறைய ஒரு சில பேரை நான் கூடுதலாக கேட்டாவே சொன்னோம், அது இந்த சோறுகளை வந்து நீங்கள் அடுப்பில் போட்டுட்டு இதுகள் அது குத்தரிசியை அதுகள் போட்டு கொஞ்சம் ஹீட்டாக தான் அது பயம்.
ஆனால் அக்கா விட்ட இதுதான் கிடக்கு என்ன.
இந்த மாதிரி எங்களோட சமையலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சமையல் தானே, பெருசாக அந்த அடிக்கடி சமைக்கிறது இல்லை தானே பிறகு. ஓகே, மற்றது எனக்கு இந்த கேஸ் அடுப்பும் வந்து வடிவாக இருக்கணும் ஓப்பன் கிச்சனுக்குன்ற இந்த மாவுல கருப்பு உளுத்தி எடுத்தேன் நான். நல்லா இருக்கு, அடுப்பு காட்டுறேன், இன்னும் பாவிக்கவே இல்லை, புதுசாக இருக்குது.
ம்
அப்படியே பாறை முதல்ல இதெல்லாம் காய்ச்சுவோம் பண்ணிட்டு.
ம்
ஓகே, வசந்த் சொன்ன ஆன்லைன் ஆர்டரை நான் காட்ட போகிறேன்.
ஓ ம் கவனம் தூக்கேக்க சுற்றி காட்டுங்க அப்படி வச்சு.
அதாவது வந்து இந்த ஓ
இதுதான் நான் கேட்டேன். இது என்ன ரமான்?
அச்சா.
இதுக்கான சில்லு, இதில் வந்து சில்லு இருக்கும். இதில் வந்து 8 போத்தல் இருக்குது, குட்டி குட்டி போத்தல் வந்து, அதாவது வந்து பார்த்துனீங்களோ இதில் வந்து 8 போத்தல் இருக்கும்.
நான் பார்த்தேன்.
அதாவது வந்து இங்கே பார்த்தீங்களோ வந்து அந்த அஞ்சரை பட்டி மாதிரி என்ன அந்த சொல்கிறேன், எனக்கு எதுன பேர் என்னன்னு தெரியல. இதுக்கு வந்து என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இப்படி அடுப்பு பக்கத்தில் இப்படி இது வைக்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மிளகுகள், சீரகங்கள், மஞ்சள் தூள், உப்பு தூள் அதெல்லாம் போடுறது. போட்டுட்டு சமைக்கிறது இப்படி இப்படி கொட்டுறது.
ஓ என்னென்ன உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்?
நான் எல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் ஆன்லைனில் பார்த்தேன். பார்த்துட்டு தான் இதை வந்து எனக்கு உண்மையாக பிடிச்சி தான் ஆன்லைனில் வந்து ஒரு சில இதுகள் வந்து உண்மையாக நான் பெருசுண்டு தான் நினைச்சு.
உண்மையிலே எதுவாக இருந்தாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது பெருசுன்னு நினச்சி தான் ஆர்டர் பண்ணுறது. ஆனால் வாரது சின்னந்தான்.
ஓ நான் உண்மையாக என்ன நினைச்சேன், நான் பெருசுண்டு தான்.
ஒருக்கா ஏஞ்சம்மாவுக்கு ஒருக்கா தலை மீன் வெட்டொண்டு ஓப்பன் பண்ணி ஓ
சின்னனுக்கே ஓ தம்பியோட்ட மாதத்துல ஏஞ்சம்மா கொண்டு ஆன்லைன் ஆர்டர் பண்ணினான். தண்ணிக்கு விட்டு அதுக்கு மேலே பிள்ளைகள் கிடக்கிறது மீன்கள் ஓடு கொண்டு. அப்போ பார்த்தா
அது பெட் அளவில் இருந்தது பிறந்தது தலை அளவில்.
தலையான அளவு அப்படிதான் ஒரு சில இதில் அப்படி மாறுறது. ஆனால் இதே வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்க பார்த்தோன்னா பார்க்க கொஞ்சம் பெருசுகளாக இருந்தது.
இது பிசுங்கான ஒளிஞ்சு.
கிட்ட ஓ பிசுங்க உடைஞ்சு நான் பார்த்தா குட்டியா கிடக்கான இல்லை, பிரச்சனை இல்லை, காணும் காணும் அதை எங்களோட சமையல காணும்.
எங்களோட சமையலுக்கு காணுமே.
ஓகே, வடிவம் இருக்கும்.
ஆனால் வடிவாகவும் கிடக்கு.
அக்கா நேற்று வந்து சொன்னது நமக்கு இந்த குட்டி குட்டி பொருள்கள் வாங்குறது இன்னும் முடியலி கொண்டு வந்து இப்போ கேட்டா மூத்த அக்கா வந்து பார்த்துட்டு. இது வந்து
இதுக்கெல்லாம் முறைக்கு கேஸ் அடுப்பு வச்சு சமைக்கிறது என்ன.
இதுக்காக வச்சு சமைக்கிறது,
ஸோ இதில் வந்து ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் வந்து அந்த ஃபேன் போட்டுறதுக்கு எல்லாம் செய்தது.
அதுக்கு ஃபேன் போட்டுறது. ஓ செய்தது வந்து. ஆனால் முறைக்கு இதெல்லாம் வச்சு தரணும். அந்த ஓட்டையை வந்து நீங்கள் மூடிட்டீங்க.
எதுக்கு
இதுக்கு அந்த ஓட்டை வச்சு பூட்டுறது இல்லை, கேஸ் அடுப்பு முதல்ல அப்படி தான் வச்சுருந்தோம் நாங்கள் அங்கால கேஸ்.
என்ன ஓட்டை வச்சு? ஓ மாவுள் ஓட்டைக்கா அந்த
ஓ அது இருந்தாங்க. ஆனால் முறைக்கு இதெல்லாம் வச்சு சமைக்கணும் தான் போக கூடும். ஏன்னா இதுக்கும் ஃபுல்லாக வந்து அப்படியே அந்த ஃபேண்டி கபோர்ட் வரும்.
ம்
ஏன்னா ஃபுல்லாக வரும். அதோட வந்து இதுக்கு வந்து மாவுள் வந்து முடிச்சு விட்டுது அந்த கருத்த மாவுள். அதவிய இன்னும் இது வைக்காம இருக்கு. அதோட வந்து இதுக்கு வைக்கவும் தேவையில்லை தானே. ஃபுல்லாக கபோர்ட் வேற போதும்.
ஓ கபர்ட் வேற போ
அப்படியே ஃபுல்லாக மூடி கபோர்டு வரும். இதுக்கு கபோர்ட் வந்து துறந்து துறந்து இருக்கிறது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா நான் போய் கிச்சனும் வந்து ஓரளவு ஆக்கி ஆக்கின அப்புறம் இந்த பொருட்கள் போய் வாங்கிட்டு வந்துடுறான். இந்த வாளிகள் எல்லாம் உண்டு உண்டு. இது ஒரு வாளி வந்து 300 ரூபா.
வடிவான கலர் என்ன.
வடிவான வாளி. அக்கா
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கேட்டுட்டீங்க.
கேட்டு வாங்கியும் போட்டினான். அதே மாதிரி அதாவது வந்து உங்கள் சகோதரங்கள் எல்லாரும் வந்து இந்த வாளியை பார்த்துட்டு வந்து பிடிச்சிருக்கேன்னு சொன்னேன். நம்ம வந்து வாங்கினோம், அக்காக்களும் வாங்கினோமோ. அதாவது அதே மாதிரி தான் இந்த பெரிய பெரிய வாளிகள் இதான்
எத்தனை கிலோ அரிசி?
இது வந்து 5 கிலோ அரிசி பேக் இருக்குல்ல, அந்த அரிசி பேக் இருக்க போனால் இதுக்குள்ள வந்து 10 கிலோ கொள்ளுமன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்போ அந்த மா எத்தனை கிலோ?
மா வந்து பொலிவு தானே வசந்த், 5 கிலோ அரிசி வந்து தான் நிற்கும். மா அப்படி இல்லை தானே. அப்போ அப்படி உடைச்சி உடைச்சி போட்ட உடைக்க இன்னும் வந்து ஒன்றுமே எடுக்கலை. நான் பாவினைக்கு எடுக்கலை, அரிசியோ மாவோ எதுவும் பாவினைக்கு இப்போ எடுக்கலை. அந்த கிச்சனுக்குள்ளே வந்து சமைப்போம்டா பிறகு அதுக்குள்ளே எடுக்கலை. இது வந்து எங்களோட சிங்கு சிங்
சிங்கு. ஸோ இந்த சிங்கிக்கும் நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே எங்களுக்கு பிடிச்ச சிங்கு என்ன சின்ன சின்னனாக இருக்கணும்.
எனக்கு வந்து சின்ன இருக்கும். மற்றது வந்து சில்வரில் காட்டினேன் இப்போ அதான் மாடலாண்டு. ஆனால் எனக்கு வந்து அது பிடிக்கல, சில்வர் வந்து உண்மையாக பிடிக்கல. அப்போ நான் சொன்னேன் இது பிடிச்சிருக்கான்னு சொல்லி அப்போ எடுத்தேன். நான் இதுதான் விலை கூடவும், இந்த சிங் விலை கூடவும்.
ம்,
இதுக்கும் வந்து இன்னும் வந்து வெப் லைனிங் ஒன்றும் செய்யலை, கை வந்து கழுவுறதா அது இதெல்லாம் ஒன்றுமே செய்யலை.
ஒன்றும் செய்யலை.
வெளியே இதையும் வந்து குறையில விட்டு கிடக்க. அதாவது இதை வந்து நான் சொல்லியே ஆகணும்.
ஏன்
இந்தா இது வந்து நான் வாங்கினேன் தட்டு கழுவி அடுக்கிறக்கு, அதாவது வந்து சும்மா சோவா மாவுள் கோப்பை எல்லா அதுகள் இதுகள் வாங்கியிருந்து அடுக்கிறக்காக வாங்கினேன். இது இந்த விலை வந்து இதில் வந்து 6 கோப்பை அடுக்கலாம், 6 கோப்பை அடுக்கலாம்.
6 கோப்பை
ஆனால் 300 ரூபா. நல்ல மலிவு இல்லை, மலிவு.
பரவாயில்ல. ம்
அப்போ இது வந்து அந்த சாப்பாட்டு சும்மா சோவா அப்படி கழுவி போட்டு மாவு கோப்பை அந்த ஐட்டங்கள் இருந்தால் அப்படி வச்சு கவுட்டு கூட வழியாக இருக்குமல்லோ, அதுக்காக இதுவும் நான் வாங்கினேன்.
ம், அடிக்கூட ஓடியாக இருக்கும்.
அதே மாதிரி தான் இந்த ஸ்டாண்டையும் வாங்கினேன், 2 வாங்கினேன். 12 கோப்பை எடுக்கலாம். ஓகே, அதோட வந்து அந்த கிளாஸ் செட் அடுக்கிறதுக்கும் ஆன்லைனில் பார்த்துறாங்க சார்.
அதுவும் பார்த்தாங்களா?
அதுவும் இருக்கான இப்போ எல்லாம் புற புற செய்வோம்.
அதெல்லாம் வெளியிலே வைக்க, கபர்ட் எல்லாம் வந்தோடனே உள்ளுக்க வைக்கிறீங்களே.
இல்லை இல்லை, கபோர்டுக்குள்ள எல்லாம் வைக்கிறது. அது வந்து இப்படி இந்த இது இருக்குது, சிங்கி தட்டு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இப்படி வந்து பெருசாக இருக்கும். அது அப்படியே சேர்த்து கோப்பையில் அடிக்க கிளாஸில் அடுக்கிற ஐட்டம் இருக்குது. நான் பார்த்தேன் நல்லா. அது வந்து பிறகு ஆர்டர் பண்ணி எடுப்போமே கிச்சன் வேலையை ஃபுல்லாக முடிச்சா பிறகு. அப்போ சும்மா கிடந்த கிளாஸ் எல்லாம் நான் கழுவி அடுக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கும் வந்து ஃபுல்லாக அப்படியே கபோர்ட் வரும். ஆனால் ஃபுல்லாக கபோர்ட் வரும்.
ம்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கள்ளன் வந்து ஒழிச்சு நிற்கிறேன். என்ன நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ஓ, என்ன?
கள்ளன் வந்து அவளை ஒழிச்சு நிற்கிறாங்க. அது இது கிடக்கு பாராக்களை ஒழிச்சு ப்ராங்க் செய்கிறாங்க. ஓகே, அதான் வந்து இதுக்கும் ஃபுல்லாக வந்து நான் தான் நின்றேனா கருப்பு தான் வச்சுட்டு நான் இது போவேக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நினைக்கிறேன். என்ன
அதான் இதுக்கெல்லாம் அந்த நாங்கள் எடுத்த மாவல் ஃபுல்லாக போயிட்டுது. ஸோ நாங்கள் இதுக்கு வேறு ஒட்டி இருக்கலாம்.
போயிட்டோம் ஏன்
ஆனால் உள்ளுக்கு எல்லோ பிரிட்ஜ் போய் மறைக்கிறதானே, வேறு ஒட்டி இருக்கலாம்.
மறைச்சுப்பேன் வடிவு இருக்காது ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் வந்து நான் சொன்னேன் இதுக்கு ஃபுல்லாக கருப்பு போட்டி விடுங்க வந்து. அப்போ இது வந்து ஃபுல்லாக கருப்பு. இதுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறது, ஃப்ரிட்ஜ் வைக்கிறது.
ம்,
ஆனால் உண்மையாக எடுக்கணும், இந்த பெரிய ஃப்ரிட்ஜ் தான் எடுக்கணும். இது வைக்கிறேன்டா எங்களை வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து சின்னன்னு வரலாம்,
கீழே கல் அடிக்க போட்டு வச்சுவிடுவோம், பெருசாக இருக்கும்.
இன்னும் ஷோக்கையாக இருக்கும். கருப்புலேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி மாதிரி ஃப்ரிட்ஜ்.
தெரியும் தெரியும்.
இன்னும் அந்த சிங்கர்கள் எல்லாம் பார்த்தோன்னா நல்லா இருந்தது சார். அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் இதில் ஓட்டி விடுவாங்க, மணியாக இருக்கும். அப்போ இது வந்து மற்றது
சரி, ஒரு நேரம் ஓட்டுறதான் அதுக்குள்ளே எல்லாம்.
நீங்கள் வெளிநாட்டுக்கு போனதுன்னா நாங்கள் அங்கேயே எல்லாத்தையும் வச்சு விடுவோம் தானே. இது வந்து சுவிட்ச் போட்டாகும் என்ன சார்?
ஓ, அது வந்து பிரிட்ஜுக்கான சுவிட்ச் பாக்ஸ்.
பிரிட்ஜ் சுவிட்ச் போட்டு
அது அந்த வேலை கூட உண்மையிலேயே முடியலை.
இது வச்சுட்டே
அப்படி விரிச்சு இருக்க வச்சுட்டு ஏசியை போட்டு விடலாமா?
இது ஏசியம்
ஓ, இதில் ஏசியை போட்டு விடலாம். அதே மாதிரி தான் இதுக்கு. ஓ, இது வந்து ஃபுல்லாக லைட் போடையில என்ன சார்?
ம்.
ஏன்னா சார் எனக்கு லைட் வேணும் போடையில பயங்கர வேலை முடியல.
அது இன்னும் வயரிங் இன்னும் கொடுக்கல.
மட்டும் நடுவில் ஒரு பேன் போட்டு ஒன்று சொல்லிட்டு போனானே நோட்டை விடையில.
ஃபேனோ?
ஓ, அந்த ஃபேன் வந்து பூட்டுறது நல்ல சார்.
ஓ, அதை ஓட்டி அடித்து போட்டுவோம்.
நல்லா கூடுதலாக எல்லா விட்டையும்.
அம்மா இதுக்கேயும் போச்சு.
ஓ, அதுக்கு பூட்டும் அவ சொல்லித்தர எல்லாத்துக்கும் பூட்ட சொல்லி. அப்போ இதுக்குள்ளே வந்து ஃபேனுக்கு வந்து இன்னும் சூச் பண்ணிடுறேன். 4 லைட் சுத்த வர போட்டுக்கிட்டாக்க. அதில் வந்து இப்போ வந்து வயரிங் வேலை ஒன்றும் செய்யலை. அது வந்து கொஞ்சம் குறையில இருக்குது. இதே நோட்டுற
இது ஸோ இது வெளியில இது வேற போகுதுங்கடா டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் அதுக்கும் வந்து டிசைன் அடிக்கணும்.
அப்போ ஓ, இதுக்குள்ளே வந்து ஒரு கண்ணாடி ஒன்றை வைக்கிறது, சும்மா திறந்து.
சமைச்சு போட்டு நான் அப்படி தள்ளி விடுவேன்.
ம்.
இங்கே எடுப்பீங்க, எடுத்து சாப்பிடுவீங்க.
ஓ, இதுக்கு நான் மாவுளோட்ட தான் சொன்னால் அந்த அண்ணா விட்டா போயிட்டார். ஸோ இன்னும் முடியலை தானே.
இதுக்கு வந்து கருப்பு மால் ஒட்டினோன்னு இல்லை.
ம், அப்படி தான் சொன்னாலும் இன்னும் முடியலை தானே.
உண்மையாக பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்து நிறைய வேலை இருக்கு. என்ன கீழே ஃபுல்லாக கபாட் அடிக்கணும் இல்லை?
கீழே ஃபுல்லாக கபர்ட் தான் வரும். ஸோ அந்த வெள்ளை தெரியெல்லாம் தெரியாது, கபர்ட் வந்து போயிருந்தானே.
ஃபுல்லாக அப்படியே எல்லாம் கபோர்ட் தான் வரும்.
ம்.
ஏன்னா ஃபுல்லாக கபோர்ட் வந்தால் தான் வடிவாக இருக்கும். ஆனால் உண்மையாக பார்க்க போனால் இன்னும் வந்து கிச்சனுக்கும் நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ வந்து ஓரளவு நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டு ஓரளவு அந்த கிச்சன் வீடியோவில் செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓரளவாக செய்திருக்கேன். நான் இதே பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா முதல் வந்து இந்த கிச்சனுக்கு அப்படி செய்யாமல் நாங்கள் வெளியில் ஒரு மத்தாப்பு போட்டு தான் செய்து கொண்டு வந்தாங்க. அப்படி ஒரு கிச்சன் தான் இருந்தது. ஆனால் உண்மையாக கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டதுக்கு. ஏன்னா உண்மையாக நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு.
ம்.
சரி, படிப்படியாக நாங்கள் வந்து எல்லா வேலையும் செய்வோம். என்ன செய்து போட்டு காட்டுவோம். இப்போதைக்கு வந்து வீட்டு வேலையை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். ஓகே, இதுதான் வந்து எங்களோட ஓப்பன் கிச்சன். அதாவது வந்து நாங்கள் இனி பால் காய்ச்சுற வீடியோ இந்த கிச்சனுக்கு வச்சு தான் செய்ய போகிறோம்.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் சமைக்கிற வீடியோவில் சில வேளை வரலாம், சில வேளை வரலாம், சில வேளை வராமல்.
ஏ போடு சில வேலை போடாமல் சில வேலை இப்படி தான் வீடியோ எடுப்போம். வீடியோ எடுக்க சாப்பாடு ஒரு கொஞ்சம் பிழைச்சோட உடனே நிப்பாட்டிடுவோம். வேண்டாம் பண்ணி போட்டு கொஞ்சம் கஷ்டம்.
தம்பியும் இருக்கிறபடியாக கொஞ்சம்.
இரவில் தான் கூடுதலாக நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், எடுக்கலாம்.
ம்.
ஏன்னாண்டா கொஞ்சம் அவர் நித்திர போயிடுற நேரம் எல்லாம் பகலில் வந்து செய்கிறது கஷ்டம் கொஞ்சம்.
ம்.
ஓகே, இதான் வந்து இவ்வளோ தான் எங்களோட கிச்சன். இன்னும் வந்து வடிவாக செய்து போட்டு நான் கண்டிப்பாக காட்டுவேன். நான் எனக்கே வந்து பார்த்தோன்னு உண்மையாக கிச்சன் வந்து பிடிச்சிருந்துருக்குது.
உங்களுக்கு மட்டும் இல்லை, வாராக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது தான்.
ஓ, உண்மைதான் தம்பி மாத்தன்னு சொன்னோம், நல்லா வீட்டுக்கு அமைப்பெல்லாம் இறக்கி கொடுத்து செய்திருக்கிற பார்க்க வடிவாக இருக்குன்னு சொன்னது.
ம்.
உண்மையாக சத்தியமாக சொன்னோம், நல்லா இருக்குன்ட்டு. ஓகே, இதான் வந்து ஓப்பன் கிச்சன். இன்னும் இன்னும் நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ எல்லாத்தையும் கண்டிப்பாக எல்லாம் காட்டிக்கொண்டே இருப்போம். இந்த கிச்சனை பற்றி மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண பொருளும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது எல்லா டைம் இருக்கும் கூடுதலாக.
ம்.
ஓகே, இவ்வளோ தான் எங்களோட கிச்சன். முடிப்போம். ஏன் முடிப்போம் நாங்கள். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் மற்றது இல்லை, அப்போ எங்களோட சேனலுக்கு வந்து யாரு
என்ன சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. வேறு
அப்படியே
பக்கத்தில் இருக்கிற வெள்ளையை கிளிக் பண்ணுறதா?
வெள்ளை.
ஓகே, நான் கிளிக் பண்ண ஆளும் வீடியோக்கு வர போகணும்னு சொல்லி ஆளும் வந்து நிற்கிறா. ஓகே, இன்னும் ஒரு புது
அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய் என்று சொல்லுங்க. சொல்லுங்க உன் படிவா.
பாய் சொல்லுங்க, உடனே சொல்லுங்க. இன்னும் ஒரு
என்ன முடிவு?
பாய்.